ஒரு சின்ன கிராமத்துல பிசினாரியான பாப்பையா அப்படிங்கிற ஒருத்தன் இருந்தான். இந்த பிசினாரி பாப்பையாவுக்கு எவ்வளவு பணம் இருந்தாலும் அது பத்தாது போல தெரியுது. வட்டி மேல வட்டி, வட்டி மேல வட்டின்னு கேட்டு கேட்டு அவனுடைய சொத்தை மட்டும் 2 மடங்கு அவன் ஆக்கிக்கிட்டே இருக்கான். வட்டி ஒரே ஒரு மாசம் கட்டலைங்கிறதுனால என்கிட்ட இருந்த 1 ஏக்கர் இடத்தையும் அவன் புடுங்கிக்கிட்டான். இப்போ நான் என் குடும்பத்தோட நடு தெருவுல தான் நின்னுகிட்டு இருக்கேன். இவன் இப்படி பணம் சம்பாதிக்கிறானே, போகும்போது இதை எல்லாத்தையும் மூட்டை கட்டிக்கிட்டு எடுத்துட்டு போக போறனா என்ன? இவன் செத்து போனா இவன் பாடைய தூக்க கூட 4 பேர் கூட வரமாட்டாங்க. சரியா சொன்னடா. அப்படி ஊஜனங்க எல்லாருமே பிசினாரி பாப்பையாவை பத்தி, அவனுடைய பணத்தாசைய பத்தி பல விதமா சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. பாப்பையாவுக்கு கிரி அப்படிங்கிற பையன் இருந்தான். அவனை ஊஜனங்க எல்லாரும் வீணா போன முட்டா பையன்னு தான் கூப்பிடுவாங்க. ஒரு நாள் அவங்க வீட்டு வேலைக்காரன் மாட்டோட பாலை கறந்துகிட்டு இருந்தான். அப்போ கிரி அவனையே பாத்துக்கிட்டு இருந்தான். அப்பா அப்பா, எங்கப்பா இருக்கே நீ? அடடடடா, காலங்காத்தாலேயே ஆரம்பிச்சிட்டியாடா. காலையில எழுந்திரிச்சதுல இருந்து படுக்கிற வரைக்கும் அப்பா அப்பா அப்பான்னு ஏன்டா தினமும் கூப்பாடு போட்டுக்கிட்டு இருக்கிற? இப்போ என்னடா ஆச்சு? எதுக்குடா அவ்வளோ அவசரமா கூப்பிட்ட? அப்பா அப்பா, எனக்கு ஒரு சந்தேகப்பா. அந்த சந்தேகத்தை நீ தான் தீர்த்து வைக்கணும். உனக்கு சந்தேகம் வராத நாள்னு ஒண்ணு இருக்கா? என்ன சந்தேகம் கேட்டு தொலை. ஒரு தடவை நம்ம வீட்டு கொல்லப்புறத்துக்கு வந்துட்டு போயேன் அப்படின்னு கிரி பாப்பையாவ வீட்டுக்கு பின்னாடி கூட்டிட்டு போனான். அங்க இருக்கிற பசுமாடை காட்டி, இது என்னதுப்பா? இது கூட தெரியாம எப்படிடா வாழ்ந்துகிட்டு இருக்க? ஐயோ அப்பா, இது எனக்கு தெரியாதாப்பா, இது பசுமாடு. அப்புறம் எதுக்குடா என்கிட்ட இது என்ன அப்படின்னு கேட்ட? அப்பா, இந்த மாடு பார்க்க வெள்ளையா இருக்குதானே? இல்லன்னா ஊர்ல இருக்கிற எல்லாருமே காரி துப்பிடுவாங்கடா. அப்படின்னா அங்க எருமை இருக்குல்ல? ஆமா, அந்த எருமை கருப்பாதானே இருக்கு. பசுமாடு வெள்ளையாவும் எருமை மாடு கருப்பாவும் தான் இருக்கும். இதுல உனக்கு வந்த சந்தேகம் என்னடா? முதல்ல அத கேளு, எனக்கு நிறைய வேலை இருக்கு. அதுதான்ப்பா கேக்குறதுக்கு வரேன். பசுமாடு வெள்ளையா இருக்கு, அதனால அதோட பாலு வெள்ளையா இருக்கு. ஆனா எரும மாடு கருப்பா தானே இருக்கு. அப்படின்னா அதோட பாலு கருப்பா தானே இருக்கணும். அதுக்கு பதிலா ஏன் வெள்ளையா இருக்கு அப்படின்னு கேட்டான். டே முட்டா பயலே, உன்னுடைய அப்பாவித்தனத்தை பார்த்து சிரிக்கிறதா அழுவுறதான்னு எனக்கு தெரியவே மாட்டேங்குதுடா. பால் ஏன் கருப்பா வர மாட்டேங்குதுன்னா உன்னுடைய சந்தேகம்? இந்த உலகத்துல இருக்கிற எந்த ஒரு விலங்கா இருந்தாலும் வெள்ளை பாலை தான் கொடுக்கும். உனக்கு இருக்கிற இந்த புத்திசாலித்தனத்தை வச்சு நான் கஷ்டப்பட்டு சேர்த்து வச்சிருக்கனே இந்த சொத்து எல்லாத்தையும் நீ என்ன பண்ண போறேன்னு நினைச்சாலே ரொம்ப பயமா இருக்குடா.
ஐயோ அப்பா, இன்னும் நீங்க என் சந்தேகத்தை தீர்த்து வைக்கவே இல்லப்பா. நான் கேட்ட கேள்விக்கு சரியான பதில் சொல்லுங்க. இங்க பாருடா என் மவனை, இந்த படைப்புல படைக்கப்பட்ட எல்லா ஜீவராசிகளும் தன்னுடைய குழந்தைங்களுக்காகவே எந்த கலப்படமும் இல்லாம நல்ல மனசோட குடுக்கறது தான் அந்த பாலு. அதனால அந்த பாலு தூய்மையா பார்க்க வெள்ளையா தான் இருக்கும். சரி, எனக்கு இன்னொரு சந்தேகம். போது போது நிப்பாட்றா. இதுக்கப்புறம் என்ன சந்தேகம் வந்தாலும் இன்னைக்கு கோட்டா முடிஞ்சு போச்சு. வீட்டுக்குள்ள வந்து உக்காரு, என் வியாபாரத்தை பத்தி நான் சொல்லித்தரேன். அப்பதான் அடுத்து என் வியாபாரத்தை நீ எடுத்து செய்ய முடியும். ஆ சரிப்பா, அப்படின்னா வாங்க, நீங்க என்ன சொல்லித் தரீங்களோ அது எல்லாத்தையுமே நான் கவனமா கேட்டுக்கிறேன். அப்படி பாப்பையாவும் கிரியும் வீட்டுக்குள்ள போனாங்க. பாப்பையா கிரி கிட்ட வியாபார நுணுக்கங்களை பத்தி சொல்லிக்கிட்டு இருந்தாரு. இங்க பாருப்பா, நம்மளுடைய வியாபாரம் மத்தவங்களுடைய தேவைகளுக்காக செய்யறது. அவங்க தேவைதான் நம்மளுடைய லாபம். எனக்கு ஒண்ணுமே புரியலையேப்பா. ஒரு தடவை சொல்லி உனக்கு புரிஞ்சிட்டா உன்னை ஏண்டா எல்லாரும் முட்டா பையன்னு கூப்பிட போறாங்க. எல்லாம் என் நேரம். போன ஜென்மத்துல நாம செய்யற பாவங்கள் தான் இந்த ஜென்மத்துல கர்மமா மாறும் அப்படின்னு என்னுடைய குரு என்கிட்ட சொல்லிருக்கிறாருப்பா. அப்படின்னா போன ஜென்மத்துல நான் பாவம் செஞ்சிருக்கேன்னு சொல்றியா? ஐயோ, நான் அப்படி எதுவும் சொல்லலப்பா. நான் சொல்ற விஷயத்த மட்டும் கவனமா கேளு. யாராவது நம்ம கிட்ட ஏதாவது தேவை அப்படின்னு வந்தாங்கன்னா அவங்க கிட்ட இருக்கிற தங்கமோ இல்ல அவங்க கிட்ட இருக்கிற இடமோ வீடோ இது எல்லாத்தையும் வாங்கி வச்சுக்கிட்டு தான் அவங்களுக்கு நம்ம பணம் கொடுத்து உதவி செய்யணும். அப்படி ஏதாவது ஒண்ணு அவங்க கொடுத்தாதான் நாம அவங்களுக்கு வட்டிக்கு பணம் கொடுக்கணும், அதுவும் நிறைய வட்டிக்கு. அப்படி வட்டி வாங்குறது தப்பு இல்லையாப்பா? அந்த குபேரனே பெருமாளுக்கு பணம் கொடுக்கும்போது வட்டிக்கு தாண்டா கொடுத்தான். அப்பவே அப்படி நடக்கும்போது நாம வட்டிக்கு பணம் கொடுக்காம அப்படியே கொடுத்தோம்னா நம்ம வியாபாரம் எப்படிடா நடக்கும்? ஓஹோ, இது எனக்கு நல்லாவே புரிஞ்சுதுப்பா. இதுக்கப்புறம் நீங்க நிம்மதியா இருங்க, நான் சரியா பாத்துக்கிறேன். ஐயோ, அவ்வளோ அவசரம் வேணாப்பா உனக்கு. கொஞ்ச நாள் என் கூடவே இருந்து நான் எப்படி வியாபாரம் செய்யறேன்னு பாரு. அதுக்கப்புறமா நீ வியாபார நுணுக்கங்களை கத்துக்கிட்டதுக்கு அப்புறம் தனியா செய். ஹா சரிப்பா. அன்னையிலிருந்து கிரி எப்பவுமே பாப்பையா கூடவே இருந்துகிட்டு பாப்பையா எப்படி வியாபாரம் செய்யறாரு அப்படின்றத பாத்துக்கிட்டு இருந்தான். ஒரு நாள் பாப்பையா பட்டணத்துக்கு போக வேண்டிய ஒரு நிர்பந்தம் ஏற்பட்டுச்சு. இங்க பாருடா கிரி, எனக்கு பட்டணத்துல ஒரு முக்கியமான வேலை இருக்கு. நான் வேற வழி இல்லாம தான் அவ்வளவு தூரம் போய்கிட்டு இருக்கேன். அங்க போனா திரும்ப வர எவ்வளவு நாள் ஆகும்னு என்னால சரியா சொல்ல முடியாது. அது வரைக்கும் நம்மளுடைய வியாபாரத்தை நீ தான் நல்லபடியா பாத்துக்கணும். நான் கத்து கொடுத்த விஷயம் நுணுக்கம் எல்லாம் ஞாபகத்துல இருக்குல்ல?
அப்பா, நீங்க எந்த கவலையும் இல்லாம போயிட்டு வாங்க. உங்க வியாபாரத்தை நான் இங்க வர வரைக்கும் நல்லபடியாவே பாத்துக்கிறேன். நீங்க வந்து பார்க்கும்போது உங்க வியாபாரத்தை எங்க கொண்டு போய் நிப்பாட்ட போறேன்னு நீங்களே பாருங்க அப்படின்னு கிரி பாப்பையா கிட்ட சொன்னான். பாப்பையா மனசுக்குள்ளேயே இந்த முட்டா பையன் என்ன பண்ணுவானோன்னு யோசிச்சுக்கிட்டே அங்கிருந்து பட்டணத்துக்கு போனாரு. எங்க அப்பா என் மேல நிறையாவே நம்பிக்கை வச்சு இந்த வியாபாரத்தை எனக்கு ஒப்படைச்சிட்டு போயிருக்காரு. நான் இந்த வியாபாரத்தை என் புத்திசாலித்தனத்தினால எந்த அளவுக்கு வளர்க்க போறேன்னா, திரும்ப வரும்போது எங்க அப்பா அதை பார்த்து ஆச்சரியப்பட்டுறணும் அப்படின்னு நினைச்சான் கிரி. அப்போ அவனை பாக்குறதுக்கு வீரையா அப்படிங்கிற ஒருத்தன் வந்தான். தம்பி, உங்க அப்பா வீட்ல இருக்கிறாராப்பா? எங்க அப்பா வேலை விஷயமா வெளியூருக்கு போயிருக்கிறாரு. உங்களுக்கு என்ன வேணும்? ஐயையோ, அப்படியா? எனக்கு இப்ப அவசரமா கொஞ்சம் பணம் இல்ல தேவைப்படுது. உங்க அப்பா வேற ஊருக்கு போயிட்டாரு அப்படின்னு சொல்ற. இப்ப என்ன பண்றது? அட, நீங்க எதுக்குங்க கவலைப்படுறீங்க? எங்க அப்பா வெளியூர் போகும்போது இந்த வியாபாரத்தோட நுணுக்கங்கள் எல்லாத்தையுமே எனக்கு கத்து கொடுத்துட்டு தான் போயிருக்கிறாரு. உங்களுக்கு என்ன வேணுமோ என்கிட்ட கேளுங்க, நான் கொடுக்கறேன். தம்பி, எனக்கு 100 வராகன் வேணும்பா. 100 வராகமா? சரி கொடுக்கறேன். ஆனா எனக்கு எதுவும் தெரியாதுன்னு மட்டும் நினைச்சிடாதீங்க. நான் உங்களுக்கு 100 வராகன் கொடுக்கணும்னா நீங்க உங்க பொருள் ஏதாச்சும் என்கிட்ட அடகு வைக்கணும்ல. தம்பி, இப்போ திடீர்னு கேட்டா கொடுக்கறதுக்கு என்கிட்ட எதுவுமே இல்லப்பா. சரி, என்கிட்ட இருக்கிற வயலையாவது அடகு வைக்கலாம் அப்படின்னு பார்த்தாலும் என்கிட்ட வயல்னு ஒண்ணுமே இல்லையேப்பா. ஏப்பா எதுவுமே இல்லைன்னா எப்படிப்பா உனக்கு 100 வராகனை எதை வச்சு கொடுக்கறது? என்ன பார்த்தா என்ன முட்டை பையன் மாதிரியா தெரியுது? இங்க பாரு, உன் கூட இந்த வளர்ப்பு நாய் வந்திருக்கு தானே, பேசாம இத அடகு வச்சுடு. மறுபடியும் நீ எப்ப அந்த 100 வராகனை குடுக்கறியோ அப்போ இந்த நாய கூட்டிட்டு போ, சரியா? இந்த நாயா? ஆ, எங்க அப்பா இந்த மாதிரி விலங்குகளை வாங்கி கூட பணம் கொடுக்கறத நான் பாத்திருக்கேன். நான் ரொம்ப புத்திசாலி. என்னை இந்த ஊர்ல யாராலையும் ஏமாத்த முடியாது அப்படி சொல்லி கிரி நாய அவன்கிட்ட வச்சுக்கிட்டு வீரையாவுக்கு 100 வராகனை கொடுத்தான். இந்த விஷயம் ஊர்ல எல்லாருக்கும் தெரிஞ்சு போய் அவங்க கிட்ட இருக்கிற கோழி, பூனை, புறா, கிளி எல்லாத்தையும் வந்து கொடுத்து பணத்தை வாங்கிட்டு போனாங்க. அப்பாடா, எங்க அப்பா அவருடைய வாழ்க்கை பூரா செய்யாத அளவுக்கு வியாபாரம் நான் இந்த கொஞ்ச நாள்லயே பண்ணிருக்கேன். எங்க அப்பா மட்டும் வந்து பார்த்தாரு, நான் செஞ்ச வியாபாரத்தை பார்த்து சந்தோஷப்படுவாரு அப்படின்னு நினைச்சான் கிரி. கொஞ்ச நாளுக்கு அப்புறமா வெளியூருக்கு போன பாப்பையா வீட்டுக்கு வந்தான். அப்ப வீட்டுக்கு முன்னாடி இருக்கிற பூனை, நாய், கோழிங்க, புறா, கிளி எல்லாம் பார்த்து ஆச்சரியப்பட்டான்.
ஏண்டா கிரி, என்னடா இந்த விலங்குகள் எல்லாம் நம்ம வீட்டுக்கு முன்னாடி ஏண்டா இருக்கு? அப்பா, இது எல்லாம் ஊர்ஜனங்க நம்ம கிட்ட அடகு வச்சதுப்பா அப்படின்னு நடந்த எல்லா விஷயத்தையுமே சொன்னான். அப்ப பிசினாரியான பாப்பையா தலையில கை வச்சு அழுதுகிட்டு இருந்தான். என்னடா வேலை பார்த்து வச்சிருக்க, 100 வராகனை கொடுத்து 5 வராகன் கூட பெறாத இந்த நாய அடகுக்கு வாங்கி வச்சிருக்கியே, என் ஆசை எல்லாத்தையும் மண்ணோட மண்ணா புதைச்சிட்டியேடா. இத்தனை வருஷமா இந்த ஜனங்க எல்லாரையும் ஏமாத்தி சம்பாதிச்சு வச்ச சொத்து எல்லாத்தையுமே இப்படி நான் ஊருக்கு போயிட்டு வர்றதுக்குள்ள அழிச்சிட்டியேடா அப்படின்னு சொல்லி அழ ஆரம்பிச்சாரு. பாப்பையா அப்படி அழுதுகிட்டு இருக்கும்போது ஊர் ஜனங்க எல்லாரும் அங்க வந்தாங்க. ஏன் பாப்பையா, எங்க எல்லாரையும் ஏமாத்தி சம்பாதிச்சு வச்ச பணம் போனதுக்கே நீ இந்த அளவுக்கு கவலைப்படுறியே? நாங்க எல்லாரும் எவ்வளவோ கஷ்டப்பட்டு சேர்த்து வச்ச சொத்து பத்து எல்லாத்தையுமே வாங்குனியே, நாங்க எவ்வளோ கவலைப்படணும். உன் புள்ளையோட அப்பாவித்தனத்தை நாங்க பயன்படுத்திக்கிட்டு உன்னை ஏமாத்தணும்னு நினைக்கல. நாங்க பட்ட கஷ்டம் நீ பட்டா எப்படி இருக்குன்னு உனக்கு தெரியப்படுத்ததான் பார்த்தோம் அப்படி சொல்லி எல்லாரும் கிரி கிட்ட வாங்கின பணத்தை திரும்ப கொடுத்துட்டாங்க. அன்னையில இருந்து பாப்பையா அவனுடைய மனசை மாத்திக்கிட்டு கம்மி வட்டிக்கு தான் எல்லாருக்கும் கடனுக்கு பணத்தை கொடுத்துக்கிட்டு இருந்தான். அது இரவு நேரம். அவளுடைய வீட்டுக்குள்ள இருந்து வெளியில வந்தா கமலா. அவளுடைய புருஷன் பிசினாரியான வீரேஷும் வெளியில உக்காந்து ஏதோ யோசிச்சுக்கிட்டு இருந்தான். அப்ப கமலா, ஏங்க கரண்ட் மீட்டர்ல அந்த ஃபியூஸ போட்டு விடுங்க, இருட்டாயிடுச்சு, உள்ள வேலை செய்ய முடியல. அவசரப்படாத கமலா, தெரு லைட்ட போட்டுருவாங்க அப்படி சொல்லிக்கிட்டு இருக்கும்போது 6 வயசு பொண்ணு அஞ்சலி டார்ச் பிடிச்சுக்கிட்டு வெளியில வந்தா. ஏப்பா இப்ப லைட்டு போட போறியா, இல்ல இந்த டார்ச்ச தூக்கி போட்டு உடைக்கவா அப்படின்னு சொல்லி அவ கையில இருந்த டார்ச்ச காட்டுனா. அத பார்த்ததும் வீரேசம் கொஞ்சம் பயந்துட்டான். வேணாமா, இதோ இப்பவே ஃபியூஸ போட்டுடுறேன், கரண்ட் வந்துரும் அப்படின்னு சொல்லும் போது தெரு லைட்டும் வந்துருச்சு. வீரேஷும் அதை பார்த்து சந்தோஷப்பட்டான். சந்தோஷமா, அப்பாடா தெரு லைட்டு வந்து என் வீட்ல டார்ச் உடையாம பாத்துக்குச்சு. கமலா, இப்போ வெளியே வந்து விறகடுப்புல நீ சமையல் செய். அஞ்சலி, நீயும் இங்கேயே உக்காந்து படிக்க ஆரம்பிமா, நான் இங்கேயே கட்டில் போட்டு சில்லுன்னு காத்துல நல்லா படுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி வீரேஷும் கைத்து கட்டில் போட்டு உக்காந்தான். கமலா சமையல் செஞ்சுக்கிட்டு இருந்தா. அஞ்சலி உக்காந்து படிச்சுக்கிட்டு இருந்தா. இங்க பாரு கமலா, பக்கத்துல இருக்கிற டவுன்ல நான் ஒரு ஹோட்டல் வைக்கலான்னு நினைக்கிறேன். அதுக்கு நீ என்ன சொல்ற? என்னங்க, நான் கேக்குறது உண்மைதானா? நீங்க டவுன்ல ஹோட்டல் வைக்க போறீங்களா? ஆமா கமலா, நீ கேட்டது உண்மைதான். நான் ஹோட்டல் வைக்கலான்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கேன். அப்படி சொல்லிக்கிட்டு இருக்கும்போது பொண்ணு அஞ்சலி குறுக்க வந்து, வீட்ல நாம சாப்பிட்டு மிச்சம் இருக்கிறத ஹோட்டல்ல வச்சு விப்பியாப்பா?
நம்ம வீட்ல சமைச்சது என்னைக்குமா மிச்சமா இருந்திருக்கு? உங்க அப்பா பாதி வயிற தண்ணி குடிச்சுதானே ரொப்புறாரு. கமலா, நீயும் என் பொண்ணும் என்ன நம்பினாலும் சரி நம்பலனாலும் சரி, நான் சொல்றது உண்மை. டவுன்ல ஒரு நல்ல ஹோட்டலா நான் பார்த்து வச்சிருக்கேன். அக்ரிமெண்ட்டும் நான் போட்டுட்டேன். நாளைக்கு நம்ம டவுனுக்கு போய் ஒரு நல்ல வீட்டை பார்த்துக்கலாம் அப்படின்னு சொன்னதும் சமைச்சுக்கிட்டு இருந்த கமலாவுக்கு திடீர்னு மயக்கமே வந்துருச்சு. அடுத்த நாள் காலையில வீட்டு வாசல்ல கண்ணை மூடி நின்னுக்கிட்டு இருந்தான் பிசினாரியான வீரேஷம். அப்போ வீட்டுக்குள்ள இருந்து கமலா வெளியே வந்து அவளுடைய புருஷன்கிட்ட, என்னங்க இது, வீட்டுக்கு வெளியே கண்ணை மூடி நின்னுக்கிட்டு இருக்கீங்க? ரொம்ப நேரம் கண் முழிச்சுக்கிட்டே இருந்தா கண் பார்வை கெட்டு போயிடும் கமலா. அதனால தேவை இருக்கும்போது மட்டும்தான் கண்ணை திறந்து வைப்பேன், மிச்ச நேரத்துல கண்ணை மூடி வைப்பேன். எப்படி இருக்கு என் யோசனை? உங்க பிசினாரி புத்திக்கு ஏத்த மாதிரி தான் இருக்கு. இத பிசினாரித்தனம் அப்படின்னு சொல்ல மாட்டாங்க, ஜாகிரதையா இருக்கிறதுன்னு சொல்லுவாங்க. நீங்களும் உங்க முன் யோசனையும் கண்ணு திறங்க. யாராவது பார்த்தா கண்ணு தெரியாதவன்னு நினைச்சு 1 ரூபாய் 2 ரூபாய் போட்டு போறாங்க. அப்போ இன்னும் நல்லது, இப்படியாவது எனக்கு கொஞ்சம் காசாவது வந்து சேரட்டுமே. அப்படின்னா எதுக்கு ஹோட்டல் வைக்கிறீங்க? கண்ணு இல்லாத கபோதியா ஏதாவது பார்த்து போடுங்கன்னு ஏதாவது கோவில் வாசல் உட்காருங்க. ஏதோ ஒரு கோவில்ல எதுக்கு கமலா, டவுன்ல இருக்கிற ஒரு கோவிலே உட்காந்துட்டு போறேன். அப்படி மட்டும் பண்ணிடாதீங்க. உங்களை தெரிஞ்சவங்க யாராவது பார்த்தா உண்மையிலேயே 2 கண்ணையும் பிடுங்கி உங்க கையில கொடுத்துருவாங்க. அப்புறம் உண்மையிலேயே நீங்க பிச்சை எடுக்க வேண்டியிருக்கும் அப்படின்னு சொன்னதுமே வீரேஷம் பயந்து போய் டக்குன்னு கண்ணை திறந்தான். அப்பதான் அவன் கமலா கையில இருந்த குங்குமச்சிமிழ கவனிச்சான். இது எதுக்கு கமலா? வீடு வீடா வெறும் கையை வீசிக்கிட்டு போய் இன்னைக்கு டவுன்ல நாங்க ஹோட்டல் ஓபன் பண்ண போறோம், நீங்க எல்லாரும் வரணும் அப்படின்னு கூப்பிட்டா நல்லா இருக்குமா சொல்லுங்க? அதுக்கு இந்த குங்குமத்தை கொடுத்து எல்லாரும் வாங்க வாங்கன்னு வர சொல்ல போறியா? ஆமாங்க. இப்ப இந்த குங்குமத்துக்காக 10 ரூபாய் செலவு பண்ணணுமா? செலவு பத்தி யோசிக்கிற நீங்க எப்படி ஹோட்டல் வச்சீங்க? 10 ரூபா ஹோட்டல் ஓப்பனிங்க்கு செலவு பண்றதுக்கே இவ்வளவு யோசிக்கிறீங்களே. ஹோட்டல் வைக்கிறதுக்கும் நடத்துறதுக்கும் என்கிட்ட பக்கா பிளான் இருக்கு கமலா. அந்த பிளான்ல இந்த 10 ரூபாய் வரவே இல்லையே, அதனாலதான் நான் உன்கிட்ட கேக்குறேன். குங்குமம் கொடுத்தாதான் நான் எல்லாரையுமே கூப்பிட வருவேன், இல்லைன்னா வரமாட்டேன் அப்படின்னு கமலா சொன்னப்போ வீரேசம், இப்போதைக்கு இப்போ 10 ரூபா செலவு குறைக்க இந்த குங்குமத்துக்கு நான் என்ன செய்யறது அப்படின்னு அவன் யோசிச்சுக்கிட்டு இருக்கும்போது கோவில் மணி சத்தம் அவனுக்கு கேட்டுச்சு. அவ்வளவுதான், இலவசமா குங்குமம் கிடைக்கிறதுக்கான இடம் கோவில் தான் அப்படின்னு யோசிச்சு உடனே வீரேசம் அந்த குங்குமச்சிமிழை எடுத்துக்கிட்டு கோவிலுக்கு போனான். கமலா வீட்லயே காத்துக்கிட்டு இருந்தப்போ 10 நிமிஷத்துல வீரேஷமும் வீட்டுக்கு வந்தான். ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு வீட்டுக்கு போனாங்க. அந்த வீட்டுல இருந்து தமயந்தி வெளியே வந்தாங்க. கமலா பொட்டு வச்சா. என்ன விசேஷ கமலா அப்படின்னு கேட்டப்போ கமலா எதையோ சொல்ல வந்தா. அப்போ வீரேசம் உடனே, டவுன்ல நாங்க ஒரு ஹோட்டலை ஓபன் பண்ண போறோம். நீங்க உங்க வீட்டுக்காரு உங்க பசங்க எல்லாரையும் கூட்டிட்டு ஹோட்டலுக்கு வரணும். பலவிதமான டிஃபன் எல்லாம் செஞ்சு வைக்கிறேன் அப்படின்னு சொன்னான். தமயந்தி அதை கேட்டு ஆச்சரியமா, ஹோட்டல் ஓப்பனிங்குக்கு இப்படி கூப்பிடுறீங்களா? நாங்க ரொம்ப ஏழைங்க, எங்களால இப்படிதான் கூப்பிட முடியும். போஸ்டர் அடிச்சுலாம் எங்களால ஒட்ட முடியாது. அதனாலதான் நாங்க பொட்டு வச்சு கூப்பிடுறோம். இதுக்கே பணம் இல்லைன்னு சொல்றீங்க, அப்போ ஹோட்டல்ல செய்யற சமையலுக்கெல்லாம் பணம் எப்படிங்க கிடைக்கும்? நீங்க ரொம்ப கிண்டலா தாங்க பேசுறீங்க. நிச்சயமா எங்க ஹோட்டலுக்கு நீங்க வரணும் அப்படின்னு சொல்லி அங்கிருந்து வேற ஒரு வீட்டுக்கு போனாங்க. அங்க சரோஜாவுக்கு பொட்டு வச்சா கமலா. அப்படி வீடு வீடா போய் பொட்டு வச்சு அவங்க ஹோட்டல் ஓப்பனிங்க்கு எல்லாரையுமே கூப்பிட்டாங்க. அப்படி குங்குமச்சிமல்ல இருந்த குங்குமம் தீர்ற வரைக்கும் எல்லாரையுமே அவங்க ரெண்டு பேரும் கூப்பிட்டாங்க. டவுன்ல வீரேசம் ஓபன் பண்ணிருக்கிற ஹோட்டல் தான் அது. வாழை இலை, மாயிலை தோரணம், அப்புறம் பூக்களால அலங்காரம் செஞ்சிருந்தது. ஏங்க, இந்த பூமாலைய எங்கிருந்து வாங்கிட்டு வந்தீங்க? எல்லாமே வாடி போயிருக்கு. கோவில்ல நேத்து போட்ட பூமாலை தான் இது. பூசாரி தூக்கி போட்டுக்கிட்டு இருந்தாரா, எதுக்கு தூக்கி போடுறீங்கன்னு நான் அதை வாங்கிட்டு வந்து போட்டேன் அப்படின்னு சொன்னதும் கமலாவுக்கு கோவம் வந்துச்சு. ஆனா அங்க இருக்கிற ஜனங்க முன்னாடி அவளால எதுவுமே சொல்ல முடியல. ஹோட்டல்ல வச்சிருந்த சாமி படத்துக்கு முன்னாடி விளக்கு பத்த வச்சு தேங்காயும் உடைச்சா கமலா. கமலா, உடைச்ச தேங்காவை பிரசாதம் அப்படின்னு சொல்லி யாருக்கும் கொடுத்துறாத, டிஃபனுக்கு சட்னி அரைக்கிறதுக்கு தேவைப்படலாம் அப்படி சொல்லி அந்த தேங்காய கமலா கிட்ட கொடுத்துட்டான். போய் கவுண்டர்ல உட்காருங்க. வாங்க ஐயா வாங்க, ஒவ்வொருத்தங்களா வாங்க, டோக்கன்ஸ் வாங்கிட்டு போய் அப்புறமா உட்காருங்க. அப்போ எல்லாரும் ஒவ்வொருத்தங்களா வந்தாங்க. ஒவ்வொருத்தங்களா வந்து காசு கொடுத்து என்ன டிஃபன் வேணும்னு சொல்லி டோக்கன் வாங்கிட்டு போய் டேபிள்ல உட்காந்தாங்க. 10 நிமிஷமும் ஆச்சு. ஏயாயோ, டோக்கனை வாங்கி இங்க வந்து உக்காந்து 10 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்ப வரைக்கும் நான் ஆர்டர் பண்ண இட்லி வரவே இல்லையேப்பா. ஆமாங்க, நான் வந்தும் 10 நிமிஷம் ஆச்சு. நான் ஆர்டர் பண்ண தோசை கூட இன்னுமே வரலையே. இப்படி இருந்தா எப்படி சொல்லுங்க அப்படின்னு உக்காந்திருந்த எல்லாருமே சண்டை போட ஆரம்பிச்சாங்க. அப்படி சத்தம் போடாதீங்க, இன்னும் இங்க வேலை எதுவும் முடியல. என்னது வேலை முடியலையா? ஆமாங்க, இன்னும் வேலை முடியலையே. அங்க பாருங்க, டேபிள்ல இன்னும் நிறைய இடம் இருக்கே. அந்த இடம் எல்லாமே ஃபுல்லாகணும். அப்பதான் நான் உள்ள போய் எல்லாருக்காகவும் சமைக்க முடியும். அப்படின்னா நீ என்னதான் சொல்ல வர? இதுல சொல்றதுக்கு என்னங்க இருக்கு? இந்த ஹோட்டலுக்கு எல்லாமே நான் தான். கவுண்டர்ல உட்காந்துக்கிட்டு இருக்கிற முதலாளியும் நான் தான். கிச்சனுக்குள்ள போய் சூடா நீங்க கொடுத்த ஆர்டரை சமைக்க போற சமையல்காரனும் நான் தான். அதை எல்லாத்தையுமே சர்வ் பண்ற சர்வரும் நான் தான் அப்படின்னு சொன்னதும் அந்த ஹோட்டல்ல வந்தவங்க எல்லாருக்குமே ரொம்பவும் கோவம் வந்துச்சு. எங்க பணத்தை திரும்ப கொடு அப்படின்னு சண்டை போட்டாங்க.
எல்லாரும் சத்தம் போடாம உங்களுக்கு டோக்கன் கொடுத்தனே, அதுக்கு பின்னாடி என்ன எழுதிருக்குன்னு படிங்க அப்படின்னு சொன்னான். உடனே எல்லாருமே அவங்க கிட்ட இருக்கிற டோக்கனை திருப்பி பார்த்தாங்க. அதுல நீங்க டிஃபன் வேண்டான்னு சொன்னா பணத்தை திரும்ப கொடுக்க முடியாது, பணம் வேண்டானா நீங்க போயிடலாம் அப்படின்னு எழுதிருந்துச்சு. அதை பார்த்து எல்லாரும் ஷாக் ஆனாங்க. போகணும்னு நினைக்கிறவங்க போலாம், டிஃபன் வேணும்னு நினைக்கிறவங்க வர வரைக்கும் இருந்து டிஃபனை சாப்பிட்டு போலாம் அப்படின்னு சொன்னப்போ இன்னும் 2 பேர் வந்து டோக்கனை வாங்கினாங்க. டேபிள்ல போய் உக்காந்தாங்க. அப்ப வீரேஷும் வேணுங்கிறவங்களுக்கு தேவையானதை கொண்டு வந்து கொடுத்தான். இட்லி சாப்பிட்டுக்கிட்டு இருந்த ரமணா இப்படி சொன்னான். என்னப்பா இது, இட்லியில வெறும் மணல் மட்டும்தான் இருக்கு அப்படின்னு சொன்னப்போ தோசை சாப்பிட்டுக்கிட்டு இருந்த சரோஜா, தோசையிலும் கல் இருக்கு. ஐயோ அப்படியா? அப்ப அந்த மில்லுக்கார அன்னபூர்ணம்மா கிட்ட சொல்லணும், மிஷினை சுத்தி கீழே விழுந்திருக்கிற மாவெல்லாம் எடுக்காத, மிஷின் துணியில ஒட்டிக்கிட்டு இருக்குமே அந்த மாவு மட்டும் கொடுன்னு சொல்லணும் அப்படின்னு சொன்னதும் எல்லாரும் அங்கிருந்து ஓடி போயிட்டாங்க. அவங்கள பார்த்து, அட இன்னைக்கு ஓடி போன மாதிரி நாளைக்கும் ஓடி போயிடாதீங்க, நானு மாவுல மண் இல்லாத அளவுக்கு மாவை ஜலிச்சிடுறேன் அப்படின்னு சொல்லும்போது போய்கிட்டு இருக்கிற சரோஜா, தமயந்தி, ரமணா எல்லாரும் நின்னு அவனை பார்த்து கையெடுத்து கும்பிட்டாங்க. வீரேசம் ஏதோ சொல்ல வரும்போது அவங்க ஓடியே போயிட்டாங்க. வீரேஷம் மட்டும் கவுண்டர்ல உட்காந்து பணத்தை எண்ணிக்கிட்டு ரொம்பவே சந்தோஷப்பட்டான்.